நம்ம வாழ்க்கை எவ்வளோ சிறப்பா அமையுதுங்கிறது நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவையும் பொறுத்து இருக்கு. சில நேரம் நம்ம சரியான முடிவுகளை எடுக்கிறோம், சில நேரத்துல தவறான முடிவுகளை எடுத்துடுறோம். இந்த டெசிஷன் மேக்கிங், முடிவெடுத்தலின் போது நம்ம மூளை எப்படி செயல்படுதுங்கிறத பொறுத்து தான் இது மாதிரியான முடிவுகளை எடுக்கவே செய்றோம். அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, என்ன மாதிரி நம்ம மூளை யோசிக்குது, எப்படியெல்லாம் ஏமாந்து போகுது, அதை எப்படி சரி பண்ணலாம், இதையெல்லாம் சேர்த்து ஒருத்தர் ஒரு புக்கா எழுதியிருக்காரு. புக்கோட பேரு think fast and slow. Nobel பரிசு பெற்ற ஆராய்ச்சியாளரான டேனியல் கானிமேனோட இந்த புத்தகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் இந்த சேனலை தொடர்ந்து நிறைய புத்தகங்களை அறிமுகம் செஞ்சு வைக்கிறேன். பெரும்பாலும் ஈஸியா புரியுற மாதிரியான எக்ஸ்பிளனேஷன்ஸோட. உங்களுக்கு இது மாதிரியான காணொளிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து பின்பற்றிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம பார்க்க போறது டேனியல் கானிமன் எழுதிய திங்க் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ. பொதுவா முடிவுகள் எடுக்கும்போது நம்ம மூளை ரெண்டு விதமா இயங்குறதா இந்த ஆசிரியர் சொல்றாரு. அதுல முதல் விதம் system one, fast thinking method, அதாவது வேகமா யோசிக்கிறது. இந்த சிஸ்டம் ஒன்ல செயல்படும் போது நம்ம மூளை ரொம்ப யோசிச்சு ஆராய்ச்சி செஞ்செல்லாம் முடிவெடுக்காது. ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம எவ்வளோ வேகமா அனிச்சையா செய்வோமோ அது மாதிரி வேகமா முடிவெடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு நபர் நடந்து போயிட்டு இருக்காரு, திடீர்னு அவருக்கு வழுக்குதுன்னா மூளை ரொம்பலாம் யோசிக்காது, பக்கத்துல என்ன இருக்கோ அதை உடனே பிடிச்சுக்க சொல்லும். அப்படி அதை பிடிச்சுக்க சொல்றது இரும்பு கம்பியாவும் இருக்கலாம், இல்ல சாதாரண ஒரு குச்சியாவும் இருக்கலாம். அந்த குச்சி இவரோட வெயிட்டை தாங்காத ஒரு பொருளா கூட இருக்கலாம். ஆனா முன்ன பின்ன எதுவுமே யோசிக்காம மூளை அதை பிடிச்சுக்க சொல்லும். இது மாதிரியான சிந்தனையை தான் ஃபாஸ்ட் திங்கிங் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சிஸ்டம் டூ, ஸ்லோ திங்கிங், மெதுவாக சிந்தித்தல். இந்த மோட்ல மூளை இருக்கும்போது அதிகமா லாஜிக்கை பத்தி யோசிக்கும். பிராக்டிக்கலா பாசிபிளா இல்லையா, ஏற்கனவே நமக்கு கிடைச்ச அனுபவம் என்ன சொல்லுது, இதை நம்ம செஞ்சா ரிசல்ட் எப்படி இருக்கும், இப்படி பல வகையில ரொம்ப நிதானமா மூளை யோசிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க ஒரு தீம் பார்க்ல இருக்கீங்க, ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் மேல தொங்குற பாலத்து மேல நடந்து போறீங்க. அந்த சமயம் உங்க மூளை ரொம்ப அலர்ட்டாவே இருக்கும். ஒவ்வொரு அடியை நீங்க எடுத்து வைக்கும் போதும் நீங்க ரொம்ப ஸ்லோவா நிதானமா எடுத்து வைப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு வழுக்குச்சுன்னா கூட ஸ்திரமான ஒன்னை தான் போய் நீங்க பிடிப்பீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்க மூளைக்கு தெரியும், நம்ம ஆடுற ஒரு பாலத்துல நடக்கிறோம், நமக்கு எப்ப வேணாலும் வழுக்கலாம் ஆடலாம், அதனால எப்பவுமே ஸ்திரமான ஒன்னை பிடிச்சுக்கணும்னு உங்க மூளை சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான நிலைமையில நம்ம மூளை செயல்படுறதை தான் ஸ்லோ திங்கிங், சிஸ்டம் டூல செயல்படுறதுன்னு சொல்லுவோம். இப்படி நம்ம மூளை சில நேரம் வேகமாவும் சில நேரம் நிதானமாவும் சிந்திக்கிறதா, சிந்திச்சு முடிவுகள் எடுக்கிறதா இந்த ஆத்தர் சொல்றாரு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நமக்கு எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கும்போது அதுல ஏதாவது ஒரு ஆப்ஷனை ரொம்ப பிடிக்கும்ல, அது மாதிரி மூளைக்கும் வேகமா சிந்திக்கிறது நிதானமா சிந்திக்கிறதுன்னு ரெண்டு முறைகள் தெரிஞ்சாலும் அதுல ஒரு முறைய ரொம்ப பிடிக்கும். அதாவது ரொம்ப எஃபர்ட் போடாம ஈஸியா சிந்திக்கிற முறையான வேகமா சிந்திக்கிற முறைய மூளைக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா சொல்லுவாங்கல்ல, வேகமா ஒரு விஷயத்த செய்யும்போது நம்ம தப்பு செய்வோம்னு. அது மாதிரி மூளையும் இந்த வேகமா சிந்திக்கிற முறை தனக்கு பிடிக்குங்கிறதுனாலயே சில தவறுகளை செய்து சில இடங்கள்ல தவறான முடிவுகளை எடுக்குது. இதை குறிச்சே இந்த ஆத்தர் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருப்பார் போல. ஏன்னா இவரு ஏழு விதங்கள்ல மூளை ஏமாந்து போகுதுன்னு சொல்லி ஏழு காரணங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு. ஏழு காரணங்களால மூளை தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு தவறான முடிவுகளை நம்மளை எடுக்க வைக்குதாம். அந்த ஏழு காரணங்கள் என்னன்னு பார்க்கலாமா? காரணம் ஒன்று, தி இல்யூஷன் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவதுங்க, சில இடங்கள்ல ஒரு டாபிக்கை பத்தி நமக்கு எவ்வளோ தெரியுமோ அதை விடவும் அதிகமாவே தெரியும்னு நம்ம நம்பிட்டு இருப்போமா. எந்த விஷயம் நமக்கு ரொம்ப பேசிக்கா தான் தெரியுமோ அந்த விஷயத்துல நம்மள நம்மளே எக்ஸ்பர்ட்னு நினைச்சிட்டு முடிவுகள் எடுப்போமா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நியூஸ்ல அடிக்கடி ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்களும் அடிக்கடி அதை பத்தி கேட்டுட்டே இருக்கீங்க. ஆனா ஜஸ்ட் டாபிக்கை தான் கேக்குறீங்க, உள்ள புகுந்து அது என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்றது இல்ல. ஆனா அடிக்கடி அதை கேக்குறீங்கிற ஒரே காரணத்தினால நீங்க உங்களை அதுல எக்ஸ்பர்ட்டா நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு நாள் அதுல முதலீடு செய்யணும்னு உங்களுக்கு தோணுனா கூட அதுல மேல ஏதாவது தகவல்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. ஏற்கனவே எனக்கு தெரியும், நான் அடிக்கடி இதை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கேன், இதை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு அதை மனசுல வச்சுக்கிட்டே முடிவுகள் எடுப்பீங்க. இப்போ தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான முதல் காரணம் இந்த இல்யூஷன் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுச்சா? அடுத்து ரெண்டாவது காரணம் தி ஹாலோ எஃபெக்ட். ஒரு குறிப்பிட்ட கான்செப்ட்ல நமக்கு ஒரு விஷயம் நல்லதா பட்டுச்சுன்னா அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்களை அதோட பொருத்தி பார்க்க ஆரம்பிப்போமா. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு நபர் திடீர்னு அறிமுகமாகறாரு. அந்த நபர் நல்லா பேசக்கூடிய ஒரு நபரா இருக்காரு, ரொம்ப ஸ்மைல் பண்ணிட்டு ரொம்ப கைண்டா நடந்துக்கிறாரு அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய நல்ல இயல்புகளை அவரோட நம்ம பொருத்தி பார்க்க ஆரம்பிச்சிருவோமா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபினான்ஸ் ரிலேட்டட் டெசிஷன்னா ஃபினான்ஸ்ல யாரு பெஸ்ட்டோ அவங்க கிட்ட தான் போய் கேட்கணும். உடல் நலம் தொடர்பான டெசிஷன்னா மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல யாரு நல்லா பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் தான் கேட்கணும். ஆனா இந்த ஹேலோ எஃபெக்ட்னால நம்ம மூளை எப்படி சிந்திக்கும்னு பாத்துக்கோங்களேன். யார் ஒருத்தரை நமக்கு நல்லா தெரியுமோ, யார் நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்களோ அவங்க கிட்டயே இது மாதிரி எல்லா தகவல்களையும் போய் நம்ம கேட்போம். அவங்க தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ஃபினான்ஷியல் டெசிஷன் மேக்கர், அவங்க தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் ப்ரொஃபஷனல், எல்லாமே அவங்க தான். ஒரு நபரை சுத்தி ஒளிவட்டம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நபரை ரொம்ப பவர்ஃபுல்லான எல்லாமே தெரிஞ்ச ஒரு நபரா நம்ம நினைப்போம்ல, அது மாதிரி ஒரு கான்செப்ட்ல ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்களை அதோட பொருத்தி பார்க்க ஆரம்பிப்போமா. நல்ல சிரிச்ச முகத்தோட பேசுற ஒரு சேல்ஸ்மேனால ஆகாத ஒரு பொருளை உங்க தலையில கட்ட முடியறதுக்கு காரணமும் இதுதான். கொஞ்ச நாள் நல்லா பேசுனாங்கிற காரணத்துக்காக தவறான ஒரு நபர்கிட்ட நீங்க ஏமாந்து போறதுக்கு காரணமும் இதுதான். தவறான முடிவெடுக்கிறதுக்கு காரணமான இந்த ஹாலோ எஃபெக்ட் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது.
அடுத்து காரணம் மூன்று, லாஸ் அவர்ஷன், இழப்பை குறித்த பயம். சில நேரம் பாருங்களேன், நமக்கு நல்லாவே தெரியும் இப்ப நம்ம கையில எடுத்து வச்சிருக்கிறது ரொம்ப பெஸ்டானது கிடையாதுன்னு. ஆனாலும் அதை கீழே வைக்கிறதுக்கு பயமா இருக்கும். ஏன்னா இதை கீழே வச்சா இருக்கிறதையும் இழந்துருவோமோங்கிற பயம். இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. ஒரு வியாபாரி இருந்தாராம். அவர் இந்த ஆப்பிள் பழத்தெல்லாம் ஒரு நாடுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் விற்கிற வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாராம். அந்த மாதிரி விற்கும் போது சந்தையில ஆப்பிளை விட ஆரஞ்சு விற்கிறவங்களுக்கு அதிகமான பணம் கிடைக்கிறத அவர் பார்த்தாராம். ஆனாலும் அவருக்கு ஆப்பிள் வியாபாரத்தை கைவிட மனசு இல்லை. ஆப்பிளையும் ஆரஞ்சையும் சேர்த்து விற்கிறதுக்கு திராணியும் இல்லை. ஆப்பிளை விட ஆரஞ்சை வித்தா அதிக லாபம் கிடைக்கும்னு தெரிஞ்சும் அவரு ஆரஞ்சு பக்கம் போகவே இல்லை. காரணம், இன்னொன்னத்தோட போய் ஏற்கனவே கையில இருக்கிறதையும் இழந்துருவோமோன்னு அவரு பயப்பட்டாரு. இது மாதிரி தான் நம்ம மூளையும். அது ஏற்கனவே கையில ஒண்ணு வச்சிருந்துச்சுன்னா, ஏற்கனவே ஒரு டெசிஷன் எடுத்து வச்சிருந்துச்சுன்னா, அது பெஸ்ட்னு நம்புச்சுன்னா இன்னொரு டெசிஷனை எடுக்கிறதுக்கு அது யோசிக்கும். அதான் ஏற்கனவே கையில ஒண்ணு இருக்குல்ல, எதுக்கு புதுசுக்கு போகணும்னு நினைக்கும். அப்படி போறதுனால இருக்கிற நல்ல டெசிஷனை விட்டுருவோமோன்னு சிந்திக்கும். இதனாலையும் முடிவுகள் எடுக்கும்போது தவறு நிகழும்னு இந்த ஆசிரியர் சொல்றாரு. அடுத்த காரணம் நான்கு, ஆங்கரிங், ஏற்கனவே மனதில் பதிந்துவிட்ட தவறான தகவல். பொதுவாகவே நம்ம நம்பர்ஸ்ல கேட்கிற எல்லாமே நம்ம மைண்ட்ல அப்படியே பதிஞ்சிருங்க. பொய்யான ஒரு விஷயத்த கூட நம்பர்ல யாராவது ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அதை நம்ம நம்ப ஆரம்பிப்போம். இது தெரிஞ்சுதானோ என்னவோ தெரியல, ஏமாத்த வரவங்க எல்லாருமே நம்பர்ஸ்லயே தான் பேசுவாங்க. ஏதாவது ஒரு ஸ்கீம் உங்க தலையில கட்ட விரும்புறவங்க, தப்பான முதலீடுகள்ல உங்களை இழுத்து விட விரும்புறவங்க, ஓஞ்சு போன ஒரு பொருளை உங்க தலையில கட்ட விரும்புறவங்க கூட நம்பர்ல தான் பேசுவாங்க. ஏன்னா நம்பர்ல பேசும்போது நம்ம மூளை அதை எளிதில் நம்பிடும். இதனாலையும் முடிவுகள் எடுக்கும்போது தவறு நிகழும்னு இந்த ஆசிரியர் சொல்றாரு. அடுத்து காரணம் ஐந்து, அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக், எது இருக்கிறதோ அதையே சிறந்ததாக நினைத்துக் கொள்வது. நம்ம மூளைக்கு வேகமா சிந்திக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்ல, அதனாலயோ என்னவோ அது ஏற்கனவே நம்ம மூளையில எந்த தகவல் பதிஞ்சிருக்கோ அதன் அடிப்படையிலேயே முடிவை எடுத்துரும். சொல்லப்போனா நிறைய பேரு அவங்க வாழ்க்கையில முன்னேறாம இருக்கிறதுக்கு இந்த அவைலபிலிட்டி ஹியூரிஸ்டிக் தான் காரணம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கூட இதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு கூட ஒருத்தங்களை தெரியும். நான் பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சா இந்த காலேஜ் தான் கிடைக்கும், மீறியே நல்ல காலேஜ் கிடைச்சாலும் உன்னால ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது, பெரிய காலேஜுக்கு ஃபீஸும் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ப ஆரம்பிச்சேன். மேபி நம்ம அம்மா அப்பாவால படிக்க வைக்க முடியாதோ, நம்ம தகுதிக்கு இந்த காலேஜ் தான் கிடைக்குமோ, இப்படியெல்லாம் நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, யாராவது ஒரு நல்லவங்க கிட்ட அட்வைஸ் கேட்கலாமோ அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு ஒரு மேம் தெரியும், வள்ளியூர்ல இருக்காங்க. அவங்களோட பேரு மைதிலி, அவங்க ஹஸ்பண்ட் பேரு சுரேஷ். நான் அவங்க கிட்ட தான் கெமிஸ்ட்ரி டியூஷன் படிச்சேன். அந்த ரெண்டு பேருமே எனக்கு நான் பிளஸ் டூ படிக்கும்போது பயங்கரமான மோட்டிவேட்டர்ஸா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ற நபரா இருந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்டே ஒரு நாள் கேட்டேன், நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன், எனக்கு இவ்வளோ மார்க் தான் கிடைக்குமோ, எனக்கு இந்த காலேஜ் தான் கிடைக்குமோ, ஒருவேளை கிடைச்சா கூட என்னால் ஃபீஸ் கட்ட முடியாதோ, இந்த மாதிரியான பல சந்தேகங்களை நான் அவங்க கிட்ட தான் கேட்டேன். அவங்க ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. ஒரு பெரிய புக் எடுத்துட்டு வந்து என்கிட்ட காட்டினாங்க. இந்த காலேஜ்ல படிக்கணும்னா உனக்கு இவ்வளோதான் ஃபீஸ் ஆகும் அப்படின்னு எவ்வளோ ஃபீஸ் ஆகுங்கிறத டேட்டாவோட காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாம என் ஸ்கூல்லையே படிச்சு நல்ல நல்ல காலேஜுக்கெல்லாம் போயிருப்பாங்கல்ல, அவங்கள பத்தின தகவல்களை என்கிட்ட சொன்னாங்க. இந்த டேட்டாவை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள நம்பிக்கை வந்துச்சு, நானும் ஒரு நல்ல காலேஜுக்கு போக முடியும், அந்த ஃபீஸை எங்களால கட்ட முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ரிசர்ச் எதுவுமே பண்ணாம ஏற்கனவே ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்கங்கிற காரணத்துக்காக அவங்க சொன்ன அந்த தகவலை நான் நம்பி இருந்தேன்னா அது என் கெரியரையே பாதிச்சிருக்கும்ல. இதே மாதிரி தாங்க மூளையும் இருக்குங்கிற காரணத்துக்காக எதையாவது நம்பி வேகமா முடிவெடுத்துச்சுன்னா அந்த முடிவு தவறா அமையும். அடுத்து காரணம் ஆறு, ஓவர் கான்ஃபிடன்ஸ். நம்பிக்கை நல்லதுதான், ஆனா அளவுக்கு அதிகமான நம்பிக்கை பிரச்சனை தான் கொண்டு வரும். அதே மாதிரி தான் நம்ம மூளையும் அளவுக்கு அதிகமா ஒரு விஷயத்த நம்புச்சுன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அந்த பிரச்சனைய சென்ஸ் பண்ணாது, எல்லாம் ஒழுங்காதான் இருக்குன்னு தன்னைத்தானே ஏமாத்தும். அந்த வகையில அளவுக்கு அதிகமான நம்பிக்கை மூளைய தவறா முடிவெடுக்க வைக்குதுன்னு இந்த ஆத்தர் சொல்றாரு. அடுத்தது ஏழாவது காரணம், உணர்வுகளுக்கும் நினைவுகளுக்கும் இடையிலான வித்தியாசம். நமக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது அதை நம்ம அனுபவிச்சுட்டே இருப்போம்ல, அந்த இடத்துல நமக்கு உருவாகிறது உணர்வு. அது நடந்து முடிஞ்ச பிறகு எண்டில் நமக்கு அதை பத்தி ஏதாவது ஞாபகம் இருக்கும்ல, அதுதான் நினைவு. இந்த உணர்வுகளுக்கும் நினைவுகளுக்கும் எப்பவுமே ஒரு வித்தியாசம் இருக்கும்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான நேரத்துல ஒரு சம்பவத்தோட முடிவுல என்ன நடக்குதோ அதை தான் நம்ம நினைவா சேகரிச்சுக்குவோமா. ஆரம்பத்துல நடந்த நிறைய விஷயங்களை மறந்துருவோம் அல்லது தவற விடுவோம். இப்படி தவற விடுறதும் தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும்னு இந்த ஆத்தர் சொல்றாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. ஒரு குடும்பம் பத்து நாள் வெக்கேஷன் போனாங்களாம். பத்து நாளும் நல்லா சூப்பரா என்ஜாய் பண்ணாங்களாம். ஆனா பத்தாவது நாள் அவங்க கார் பிரேக் டவுன் ஆயிருச்சு. அந்த வெக்கேஷன் முடிஞ்சு அவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க வெக்கேஷன் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த குடும்பம் அந்த பத்து நாளும் அவங்க என்ஜாய் பண்ணதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல. என்னங்க வரும்போது கார் பிரேக் டவுன் ஆயிருச்சுன்னு கடைசியா என்ன நடந்துச்சோ அதை பத்தி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்துல இருக்கிற ஃப்ளோவை விட அது எப்படி முடிஞ்சுதுங்கிறதுக்கு நம்ம மூளை எவ்வளோ அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதுங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. சரிங்க, இப்ப இவ்வளோ நேரம் எந்த ஏழு காரணங்களால நம்ம மூளை தவறான முடிவுகளை எடுக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்து என்ன, தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களை வச்சு நம்ம மூளைக்கு நம்மளே ட்ரைனிங் கொடுக்கறது தான். அதுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு உதவியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இதை வாசிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தோணுச்சு. இது மாதிரி இன்னொரு புத்தகத்தோட அடுத்த வாரம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.